எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் செவ்வாய் தோஷத்தை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆணாகவும் இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையான பெற்றோர்களுக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை இந்த செவ்வாய் தோஷம். தோஷம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இதற்கு தமிழில் குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா குறை அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறேன். ஒரு ஜோதிடன் என்பவன் மிகவும் சாதாரணமான மனிதன். சரிங்களா? அவன் ஒரு பொழுதும் கடவுளாக முடியவே முடியாது. என்ன நடக்கலாம் என்று கணிப்பவன் மட்டுமே ஜோதிடன். ஆனால் என்ன நடக்கும் என்று தீர்மானிப்பது, அதை நடத்தி காட்டுவது, இது இரண்டுமே அந்த பரம்பொருளின் செயல்தான். சரி, இப்போ செவ்வாய் தோஷம்னா என்ன? செவ்வாய் தோஷம் எதுக்காக இதை தோஷம்னு சொல்கிறோம்? எப்படி இருந்தால் தோஷம், எப்படி இருந்தால் தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். பொதுவாக லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ 2, 4, 7, 8, 12 ஆகிய பாவங்களில் செவ்வாய் அமர்ந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் வந்து இந்த 2, 4, 7, 8, 12 அந்த வீட்டில் மட்டும் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம்? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டு சுக்கிரனுக்கு 2, 4, 7, 8, 12 இருந்தால் கூட செவ்வாய் தோஷம் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஏன் வந்து இந்த பாவத்தில் உக்காந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம்? இந்த பாவம்னு ஏன் சொல்கிறோன்னா, லக்னம்னு ஒரு விஷயத்தை போட்டதுக்கப்புறமா லக்னத்துக்கு அப்புறம் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும், அந்த லக்னத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வீடு வந்து 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், 12ஆம் பாவம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா லக்னம்னு ஒரு விஷயத்தை போட்டதுக்கப்புறமா. சரிங்களா? இப்போது ஏன் வந்து இந்த வீட்டில் அமர்ந்தால் வந்து செவ்வாய் தோஷம்? அதாவது செவ்வாய் ஒரு பாப கிரகம், அதாவது இயற்கை வந்து அசுபர். அவர் செவ்வாய் வந்து ஒரு இயற்கை அசுபர். அதனால் அவர் இருக்கிற இடத்தையும் அவருடைய பார்வை படக்கூடிய இடமும் பலவீனம் அடையும். சரிங்களா? இதை வந்து அடிப்படையாக கொண்டு தான் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து சொல்லியிருக்கோம். சரி, அப்படி என்ன வந்து இந்த பாவத்தில் இருக்கும் பொழுது என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது நல்லா தெரிஞ்சுக்குங்க, குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது 2ஆம் இடம், கற்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒழுக்கத்தை சொல்லக்கூடியது 4ஆம் பாவம், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது 7ஆம் பாவம், கணவனின் ஆயுளை காட்டுவது 8ஆம் பாவம், தாம்பத்திய சுகத்தை குறிப்பிடுவது 12ஆம் பாவம். இப்போது குடும்பம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும், அதாவது எல்லா பாவத்திலையும் இந்த பாப கிரகம் ஆன செவ்வாய் அமர்ந்தால் இது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை வந்து கணிச்சிருக்காங்க. சரிங்களா? இதே போல் செவ்வாய் 7இல் இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கு வந்து 2 பார்வை இருக்குது. சாரி, செவ்வாய்க்கு வந்து 3 பார்வை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா 8, 4, 7. இதில் கொடிய பார்வைன்னு சொல்லக்கூடியது வந்து 8. சரிங்களா? இப்போது செவ்வாய் வந்து 7இல் இருந்தால் தனது கொடிய பார்வையான 8ஆம் பார்வையால் 2ஆம் இடத்தை பார்ப்பார். நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து செவ்வாய் வந்து 1, அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து 2, 3, 4, 5, 6, 7, 8 அப்படின்னு 8வது வீடு அப்படிங்கிறது வந்து லக்னத்துக்கு 2ஆம் வீடாக வரும். 2ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானம். சரிங்களா? ஸோ அந்த இடத்த வந்து செவ்வாய் வந்து பார்ப்பார். ரெண்டாவது, 4இல் இருந்தால் 4ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும், 12இல் இருந்தால் 8ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும், 8இல் இருக்கும் பொழுது நேரடியாக குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தையும், 2இல் இருந்தால் 8ஆம் இடத்தையும் பார்த்து கெடுப்பார். இதனால தான் இதை வந்து தோஷம்னு சொல்கிறோம். சரி, பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து இது இருக்குமே, அப்போ எல்லாருக்குமே வந்து செவ்வாய் தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ விதிவிலக்கு அப்படின்னு சொல்கிறத விட செவ்வாய் வந்து எந்த பாவத்தில் இருக்காரு, செவ்வாய் வந்து என்ன, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு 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 இன்ஸ்பெக்டர்னு வச்சுக்கோங்களேன். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து முதல்ல அவர் வந்து டியூட்டியில் இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்க முடியும். அவர் வந்து யூனிஃபார்மில் இருக்கணும். அப்போ தான் வந்து அவர் வந்து மற்றவங்களை பப்ளிக்கை வந்து கேள்வி கேட்க முடியும். அந்த அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் போட்டதுக்கப்புறம் தான் அந்த அதிகாரம் வருது. அன்யூனிஃபார்மில் இருந்தால் அவர் யாரும் மதிக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு செவ்வாய் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அவர் என்ன இடத்துல இருக்கார், என்ன ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அதுக்கு செவ்வாயோட நிலை என்ன, என்ன நிலையில் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். அவர் அந்த லக்னத்திற்கு தீமை செய்பவரா அல்லது நன்மை செய்பவரா அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும். அந்த செவ்வாய் வந்து எவ்வளோ பலமாக இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். பலமாக இருக்காரா பலவீனமாக இருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பார்க்கணும். யாருடன் இருக்கிறார், யாரோட சேர்ந்து இருக்கிறார், யாரோட பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
அவருக்கு பக்கத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவருடைய பக்கத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தாங்கன்னா அவரை வந்து கொஞ்சம் பலவீனப்படுத்துவாங்க. சரிங்களா? அதாவது இந்த 5 பாகைக்குள்ளே இருந்தால் அந்த கிரகத்தை வந்து வலுவிழக்க செய்யும். இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே இருந்து அந்த ஜாதகருக்கு எந்த வயசில் இந்த தோஷத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். அவருடைய தசை வருகிறதா, அவருக்கு வந்து இப்போ நடக்கிற தசை வந்து செவ்வாய் தசை வருதா அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். இது எல்லாத்தையும் கணித்த பிறகு ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் தோஷம் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அளவிட முடியும். இதை எதையுமே பார்க்காம செவ்வாய் வந்து எனக்கு வந்து 2ல் இருக்குது, செவ்வாய் வந்து எனக்கு 4ல் இருக்குது, செவ்வாய் வந்து எனக்கு 8ல் இருக்குது, எனக்கு வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இதை எல்லாத்த விட சனியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாபர் தான், இயற்கை அசுபர் தான். அவர் வந்து என்ன நிலையில் இருக்கார் ஜாதகத்தில், அவர் வந்து இந்த குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், இந்த 12ஆம் பாவத்தோட சம்மந்தப்பட்டிருக்கிறாரா, இவருக்கும் அந்த செவ்வாயோட பார்வை ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தோஷம் வந்து எந்த அளவுக்கு பலமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாத்தையும் வந்து கணிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தருக்கு இல்லை 2 பேருக்கு மட்டும்தான் வந்து இந்த செவ்வாய் தோஷத்தோட பாதிப்பு இருக்கும். இதை விட்டுட்டு எல்லாருக்குமே ஜாதகத்தை கையில் வச்சா 2ல் வந்து செவ்வாய் இருக்குது, எனக்கு வந்து திருமணம் ஆகாது, எனக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி முக்காவாசி பேர். அவங்கள எதுவும் தப்பு சொல்ல முடியாது. அதை கணிச்சு கொடுத்த Jothidar பண்ணுற வேலைகள் தான் இது. சரிங்களா? ஸோ ஒரு விஷயத்தை அடிப்படையாக தெரிஞ்சுக்குங்க. என்னோட சேனல் பார்த்துட்ருக்க நீங்கள் எல்லாருமே செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதனுடைய பாதிப்பு எப்படி வரும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே பார்க்கணும். லட்சத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் கடுமையான செவ்வாய் தோஷம் இருக்கும். அதாவது கடவுள் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பிறப்பை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் வந்து நிர்ணயம் பண்ணது கிரகங்களை எல்லாத்தையுமே இவருக்கு இந்த இடத்துல இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணது கடவுள் தான். அதை வந்து மாற்றக்கூடிய லெவலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை, அதாவது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்க ஜோதிடர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதுக்கு வந்து யாரும் பொறுப்பாக முடியாது. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் அதனுடைய பாதிப்பு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். ஒரு சிம்பிளான ஒரு ரெமெடி ஒன்று சொல்கிறேன். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க நீங்கள் பெருசாக வந்து நீங்கள் எவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணுவீங்க, எவ்வளோ நீங்கள் தோஷத்தை பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் போவீங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்.
கந்த சஷ்டி கவசத்தை 27 நாள் செவ்வாய்க்கிழமை காலை மாலை படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த செவ்வாய் தோஷத்தோட பாதிப்பு எந்த லெவலுக்கு கம்மியாக இருக்குது, திருமணம் எவ்வளோ சீக்கிரம் கை கூடுது அப்படிங்கிற விஷயத்த பாருங்கள். சரிங்களா? இந்த விஷயத்த நீங்கள் கேட்டதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே, உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ஒரு 4 பேர் பலன், அதை உங்களால் ஒரு 4 பேர் பயனடைஞ்சால் அவங்களுடைய வாழ்த்துக்களை நீங்கள் பெறுவீங்க. சரிங்களா? சரி, இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய் தோஷத்திற்கு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பாவத்தில் எல்லாத்துலேயுமே எனக்கு இருக்குது, ஆனால் இதுக்கு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதாவது 2, 4, 7, 8, 12 ஆகிய வீடுகளில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு விதி. ஆனால் அந்த வீடு செவ்வாய்க்கு ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீச்சமாகவோ இருந்தால் தோஷமே இல்லை. இது வந்து முதல் விதி. இரண்டாவது விதி, குருவின் வீடுகளிலோ குருவுடன் இணைந்தோ குருவின் பார்வை பெற்றிருந்தாலோ நிச்சயம் தோஷம் இல்லை. அதாவது தனுசுல வந்து செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. அதே மாதிரி மீனத்துல செவ்வாய் இருந்தாலும் தோஷம் கிடையாது. சரிங்களா? மூன்றாவது விதி, சுக்கிரனின் வீடான ரிஷபம் துலாம் இந்த இடத்துல வந்து இருந்தால் தோஷம் கிடையாது. சரிங்களா? நான்காவது, சுக்கிரனுக்கு 4, 7, 10 ஆகிய கேந்திரங்களில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. சரிங்களா? அதாவது இப்போ நான் சொன்ன வீடுகளில் செவ்வாய் சந்திரனுடனோ புதனுடனோ அல்லது இருவருடன் சேர்ந்தோ இருந்தால் தோஷம் கிடையாது. ராகு கேதுக்களுக்கு செவ்வாய் நெருக்கமாக இணைந்து பலவீனம் பெற்றிருந்தால் தோஷம் கிடையாது. அதாவது 5 டிகிரிக்கு உள்ள வந்து செவ்வாய்க்கு வந்து ராகு கேதுக்கள் 5 டிகிரிக்கு உள்ளே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தோஷம் கிடையாது. இதை வந்து உங்களோட பர்த் சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், மேஷ லக்னம், விருட்சக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், இந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு தோஷமே கிடையாது போங்க. அடுத்து எட்டாவது, சிம்ம ராசியில் சிம்மத்தில் வந்து செவ்வாய் இருந்தால் தோஷமே கிடையாது. அதே போல் பத்தாவது, செவ்வாய் வந்து பரிவர்த்தனை பெற்றிருந்தால் தோஷம் கிடையாதுங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, லட்சத்தில் ஒருத்தருக்கு வந்து தோஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த விதிவிலக்கு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லட்சத்தில் ஒருத்தர் கிடைக்கிறது கூட ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயத்துக்காக தான் நம்ம எல்லாரும் வந்து பரிகாரம்னு ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு கோயிலாக போயின்னு இருக்கோம். முதல்ல உங்களோட ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கா செவ்வாய் தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பெருசாக வந்து நம்ம போயிட்டு பரிகாரம்லாம் செஞ்சுட்டு வந்துட்டால் நமக்கு வந்து எந்த ஒரு தோஷமும் நமக்கு வராது, நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. உங்களுக்கு முதல்ல பாதிப்பே கிடையாது. அதுக்காக தான் நீங்கள் போயிட்டு வரீங்க நீங்கள் கோயிலுக்கு, சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் வந்து நீங்கள் வந்து எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.